உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை நமது jothidaboomi சேனல் வழியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நாம் காண இருப்பது ராகு கேது பெயர்ச்சி. இந்த 2025ஆம் ஆண்டிலே வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி என்பது கொஞ்சம் முக்கியமானதாக கருதப்படுகிறது. அது தமிழ் வருடம் விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 13ஆம் நாள் 26ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025 மாலை 4:28 இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது நடைபெற இருக்கிறது. அந்த நேரங்களிலே அனைத்து ஸ்தலங்களிலும் உள்ள நவகிரகங்களிலே ராகு கேதுகளுக்கு சிறப்பான பூஜைகள் செய்யப்படும். அதேபோல் ராகு கேது ஸ்தலங்களிலே மிகுந்த விமர்சையாக அந்த பெயர்ச்சி விழா கொண்டாடுவார்கள். அந்த நேரங்களிலே நீங்கள் அந்த ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடுகளை செய்து வந்தால் இந்த ராகு கேதுனால் கிடைக்கக்கூடிய நன்மைகளும் சரி, ராகு கேதுனால் அனைத்து ராசிகளுக்கும் வரக்கூடிய சில சில பிரச்சனைகளும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு முக்கால்வாசி அளவிற்கு உங்களுக்கு பிரச்சனைகளை குறைத்து கொண்டு சிறிய சிறிய பிரச்சனைகளை கொடுத்து உங்களை வழிநடத்தி விடுவார்கள். அதே போல நன்மைகள் என்ற வகையிலே முழுமையாக உங்களுக்கு கொடுத்து உங்கள் வாழ்க்கையிலே மிக பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக செய்து கொடுப்பார்கள். அதனால் இந்த ராகுகேது பயிற்சி என்பது இந்த முறை நடக்கக்கூடிய ராகுகேது பயிற்சி என்பது மிக முக்கியமானது. காரணம், ராகு சனி பகவானுடைய வீட்டுக்கு வருகிறார், கேது பகவான் சிம்ம ராசிக்கு செல்கிறார். ராகு கும்பத்திற்கும் கேது சிம்மத்திற்கும் நடைபெறக்கூடிய இந்த ராகு பயிற்சி என்பது இப்பொழுது உள்ள காலகட்டங்களிலே மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. அதனால் இந்த ராகு பயிற்சியை நீங்கள் கவனமாக கேட்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய நற்பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதே போல் ஏதேனும் பிரச்சனைகள் இருப்பின் அதை சொல்லும் பொழுது நீங்கள் காது கொடுத்து கேட்டு அதை கண்டிப்பாக புரிந்து அதற்கு தக்கவாறு நடக்க வேண்டும். இவர்களுக்கு இந்த ஜோசியர்களுக்கெல்லாம் வேறு வேலையில் இதே சொல்லிகிட்டே இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. உங்களை முன்னெச்சரிக்கை செய்து வழிகாட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கடமை. அதனால் கண்டிப்பாக உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் முக்கியமாக நான் இருக்கிறேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் கேட்டு அறிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும் என்று கேட்டு இப்பொழுது நமது அனைத்து ராசியினருக்கும் உள்ள இந்த ராகுகேது பயிற்சியினுடைய பலன்களை காணலாம்.
சிம்ம ராசியை சேர்ந்த நமது சொந்தங்களுக்கு இப்பொழுது ராகு கேது பெயர்ச்சியினுடைய நற்பலன்களை பார்க்க இருக்கிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்கள் ராசியிலே வந்து அமர்ந்திருப்பது சிலருக்கு ஒரு யோகமான காரியங்களாக இருந்தாலும் பலருக்கு சில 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 தொந்தரவுகளையும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாக்கும். பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் சிம்ம ராசி என்பது நவகிரகங்களிலே மிக முக்கியமான வீடு சூரியனுடைய வீடு. அந்த சூரியன் தான் நவகிரகங்களுக்கும் தலைவனாக விளங்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த சூரியனுடைய வீட்டிலே கேது பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் சூரியனுக்கு எப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை தரக்கூடியவர் என்று பார்க்கின்ற பொழுது, நிச்சயமாக சூரியனுக்கு நேர் எதிராக செயல்படக்கூடிய ஒரு கிரகம். இருந்தாலும் இப்பொழுது சூரியனுடைய வீட்டை கேது ஆக்கிரமித்து இருப்பது என்பது நாம் இதுவரை எந்த வகையிலும் யாரிடத்திலும் பணிந்து செல்லாத ஒரு நிலையில் இருந்து வந்திருக்கின்றோம். சிம்மராசியை பொறுத்தவரை மிகுந்த நேர்மையாக யாரிடத்திலும் நாம் ஒரு சொல் கேட்டுவிடக்கூடாது, ஏன் அப்படி செய்தாய் என்ற ஒரு கேள்வியை நாம் கேட்டுவிடக்கூடாது. அதற்கு தகுந்தாற்போல் இவர்கள் வாழ்க்கை தரத்தை நடத்தி கொண்டு செல்வார்கள். வாழ்க்கை தரம் என்பது இவர்களிடத்திலே மிகுந்த கவனமாக இருக்கும். தன்னிடத்திலே இருக்கிறதோ இல்லையோ, வெளியிலேயே எந்த விதத்திலும் கெட்ட பேர் வாங்காமல் அவர்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்பார்கள். ஒரு இக்கட்டான நிலையிலே அதிகமான கடனை வாங்கி கூட தன்னுடைய குடும்பத்தையும் சரி, நம்பிய நமது நட்புகளையும் சரி உதவி செய்து காப்பாற்றுவார்கள். குடும்பத்தின் மீது அதிக பற்று கொண்டவர்கள் இந்த சிம்மராசிக்காரர். நம்பியவர்களை எந்த விதத்திலுமே கைவிடாமல் கைதூக்கி செல்ல வேண்டும் என்ற ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சிம்மராசிக்காரர். அப்படிப்பட்ட ஒரு ராசிக்காரர்களை எந்த விதத்திலும் தலைகுனிவு ஏற்படக்கூடாது என்ற வகையிலே இருக்கக்கூடிய அந்த சிம்மராசிக்காரர்களை ஒரு சிறிய அசைவை அசைத்து உங்களுடைய கௌரவத்திலே ஒரு சிறிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக வந்து அமர்ந்திருக்கிறவர் தான் கேது பகவான். கேது உங்களுக்கு நல்ல ஞானத்தையும் அறிவையும் ஆன்மீகத்தையும் தரக்கூடிய ஒரு கிரகம். இதுவரை நீங்கள் தெய்வ வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இருந்தாலும் கூட இப்பொழுது உங்களை கண்டிப்பாக தெய்வ வழிபாட்டிற்குள் கொண்டு வந்து விடுவார். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வைப்பார். நல்ல விஷயங்களிலே நாட்டங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். இதையெல்லாம் உங்களுக்கு கேது பகவான் செய்கின்ற ஒரு வேலை. நல்லவர்தான் இருந்தாலும் அவர் ஒரு சர்வ கிரகம் என்பது மறுக்க முடியாது.
அந்த சர்ப்ப கிரகம் என்பது ஒரு விஷ பாம்பு. எப்பொழுதுமே ஒரு விஷப்பாம்பிடத்திலே நாம் எந்த விதமான ஒரு நல்ல விஷயத்தையும் நாம் பெற்றுவிட முடியாது. அதுவும் ஒரு பகையாளியை கண்டுவிட்டால் அந்த விஷப்பாம்பு சும்மா விடுமா என்ன? அப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் இந்த கேது பகவான் சிம்மத்திலே வந்து அமர்ந்திருக்கிறார். ராகு என்ற கொடும் கரும்பாம்பு நேரடியாக சிம்மத்தை பார்த்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது ஒரு சர்ப்பத்தினுடைய தோஷத்தினால் ஆட்கொண்டது போன்று இந்த சிம்ம வீடு இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது. இவையெல்லாம் மீறித்தான் இந்த சிம்மம் வெளியிலே வர வேண்டிய ஒரு கட்டாயம். கண்டிப்பாக இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது சிம்மத்திற்கு ஒரு சோதனையான காலமாக இருந்தாலும் கூட வாழ்க்கையிலே உங்களை தரத்தை உயர்த்தி உங்களை உச்சத்திலே உட்கார வைக்காமல் அவர்கள் செல்ல மாட்டார்கள். காரணம், இந்த நவகிரகங்களுடைய கோச்சாரத்திலே சூரியன் ஒவ்வொரு முறையும் சுழன்று வருகின்ற பொழுது அந்த ராகுவோடும் கேதுவோடும் இணைகின்ற பொழுது அவர்கள் கொடுக்கின்ற இன்னல்களுக்கு அளவே கிடையாது. இப்படி வருடத்திற்கு குறைந்தபட்சம் 2 மாதங்கள் இவர்கள் படுகின்ற துயரங்கள் என்பது அளவிட முடியாத சூழ்நிலை. இப்படி ஆண்டு முழுவதுமே இவர்களுக்கு வாழ்க்கை முழுவதுமே நாம் பிரச்சனையில் கொடுத்து கொண்டுதானே இருக்கிறோம். இப்பொழுது நாம் அவர்கள் வீட்டிற்கே வந்திருக்கின்றோம். இவர்களுக்கு ஏதாவது நல்லது செய்தால் என்ன என்ற ஒரு எண்ணத்திற்கு கண்டிப்பாக வருவார்கள். ஆனால் உங்களிடத்திலே பகையாகத்தான் இருப்பார்கள். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால், உங்கள் வீட்டிற்கு ஒரு எதிரி வந்து அமர்ந்து விடுகிறார் என்று பொருள் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் சொந்த வீடு, அந்த சொந்த வீட்டிலே நீங்கள் ஒரு பகுதியை நீங்கள் ஒருத்தருக்கு ஒத்திக்கோ அல்லது அதிக பணத்தை வாங்கிக் கொண்டு நீங்கள் இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி நீங்கள் இருக்க வைத்து விட்டீர்கள் என்று கூட பொருள் வைத்துக் கொள்ளலாம். உங்கள் கையிலே பணம் இல்லை கொடுத்து வெளியேற்றுவதற்கு. ஆனால் அவர்கள் அங்கே இருந்து உங்களை எப்படியெல்லாம் உங்கள் எதிரியாக இருந்தால் என்ன செய்வார் என்பதை பார்த்துக்கொள்ளும். அந்த எதிரி உங்கள் கூடவே இருந்து பல இன்னல்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஆனால் வெளியில் இருந்து வருகின்ற பிரச்சனைகளை யாராக இருந்தாலும் உங்கள் வீட்டிற்குள்ளே வரவிட மாட்டார். அதனால் நீங்கள் வெளி பிரச்சனைகள் இனிமேல் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. சிம்மராசியை சேர்ந்தவர்கள் ஏதேனும் வெளியிலே நிறைய கடன் பட்டிருந்தால் அந்த கடனெல்லாம் இப்பொழுது அடையப் போகின்றது. இந்த ராகுவினுடைய அனுகிரகத்தாலும் சரி, கேதுவினுடைய ஞானத்தாலும் சரி, நீங்கள் எப்படி அடைக்க வேண்டும், யாரிடத்தில் சென்றால் நமக்கு வேலை வாய்ப்புகளோ பண உதவியோ கிடைக்கும் என்பதையெல்லாம் இப்பொழுது உணர்ந்து நீங்கள் செயல்பட்டு அந்த கடன் பிரச்சனையெல்லாம் நீங்கள் தீர்க்கப் போகின்றீர்கள்.
அதே போல வீடு வாங்குவதற்கு ஒரு வாய்ப்பில்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றோமே என்ற ஒரு வேதனையில் இருந்து வந்தால் நிச்சயமாக இந்த ராகு கேது பெயர்ச்சியிலே நீங்கள் சொந்த வீடு கட்டி நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைவீர்கள். வயது அதிகமாகிவிட்டதே, நம் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்ய முடியவில்லையே என்று நீங்கள் கலங்கி நின்றிருந்தால் நிச்சயமாக இந்த ராகு கேதுவினுடைய அனுகிரகத்தால் உங்கள் பிள்ளைகளுக்கு நிச்சயமாக திருமணம் கண்டிப்பாக நடந்து ஈடேறும். அதற்கு தகுந்தாற்போல் பெண்கள் அமைந்து அல்லது மணமகன் அமைந்து திருமணம் கண்டிப்பாக நடந்து முடிந்துவிடும். இப்படி வெளிப்பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு தீர்ந்து உங்கள் மனதிலே சந்தோஷத்தை கொடுக்கும். நிச்சயமாக வாழ்க்கை தரம் என்பது நிச்சயமாக உங்களுக்கு உயர்ந்து பெரிய அளவிலே செல்வாக்கை தரக்கூடிய ஒரு நிலையிலே இருந்து கொண்டிருக்கும். ஆனால் நீங்கள் மனது அளவிலே சில பிரச்சனைகளோடே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்டாயம், சொந்த பிரச்சனை காரணமாக. காரணம் உங்களை சுற்றி இருக்கின்ற அந்த கரும்பாம்பு என்பது. அதனால் நிச்சயமாக நீங்கள் லேசாக அசைந்தாலும் கூட அது உங்களை கொத்திவிடும். ஆனால் வெளியிலே யாரையும் உங்களிடத்திலே அண்டவிடாமல் உங்களை பாதுகாக்கும். உங்களை உடலை சுற்றி ஒரு பெரிய கருணாகம் இருந்தால் எப்படி இருக்கும்? படம் எடுத்து நின்று கொண்டு உங்கள் உடலை சுற்றி இருந்தால் எப்படி இருக்கும்? நீங்கள் அதன் பிடியிலே அசையாமல் நின்றால் நீங்கள் தப்பித்துக் கொள்வீர்கள். அதே நேரத்திலே உங்களை நெருங்கி யாராவது வந்தால் சும்மா விடவே விடாது. இதுதான் நிலை. சிம்மத்திலே வந்து அமர்ந்து நிற்கின்ற கேது ராகுவினுடைய பார்வை. ஆனால் நிச்சயமாக உங்களை இந்த ராகு கேது கிரகங்கள் பாதுகாத்து நிச்சயமாக உங்களை ஒரு அற்புதமான நிலைக்கு கொண்டு சென்று விடுவார்கள். நீங்கள் அளவுக்கு அதிகமாக கிடைக்கின்ற செல்வங்களை வைத்து அதை தேவையில்லாத விஷயங்களுக்கு பயன்படுத்தி ஆட்டம் போடாமல் இருந்து அடக்கமாக இருந்தால் நிச்சயமாக இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது உங்களுக்கு உச்சத்திலே சென்று அமர வைத்துவிடும். குறிப்பாக அரசியல்வாதிகள் பெரிய பதவிகளுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்கள் பெறப்போகின்றீர்கள். உன்னத நிலையிலே நீங்கள் முன்னேறுவதற்கான ஒரு வாய்ப்பு சிறிய பொறுப்புகளில் இருந்து வந்தால் உங்களுக்கு தேடி வந்து பெரிய பொறுப்புகள் இப்பொழுது வரப்போகிறது. அந்த பொறுப்புகள் மூலியமாக நீங்கள் நல்ல நிலையிலே மாறலாம். இந்த ராகு பயிற்சிக்குள்ளே வரக்கூடிய உங்களுக்கு எலெக்ஷன்களிலே ஒரு சீட்டுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சிறிய பதவிகள் முதல் பெரிய பதவிகள் வரை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்புகள், தனவந்தராக செல்வந்தராக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு, தொழில் நிறுவனம் நடத்தக்கூடிய ராகுகேது பயிற்சியின் மூலியமாக இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதிய தொழில்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
அரசு நிறுவனங்களிடமிருந்து கடன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பெற்று நீங்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம். அதே போல் இந்த சிம்மராசியை சேர்ந்தவர்கள் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை நிறைய உங்களுக்கு வந்திருக்கிறது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே போல் மாணவ மாணவிகள் கல்வியிலே நீங்கள் கவனமாக படித்து முன்னேற வேண்டும். தேவையற்ற தன்னம்பிக்கை உங்களை ஏதேனும் ஒரு வகையிலே பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கிவிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தன்னடக்கம் தேவை. உங்களிடத்திலே இப்பொழுது தேவைப்படுவது தன்னடக்கம். அதே போல இல்லற துணை, உங்களுக்கு இல்லற துணை என்று சொல்லக்கூடிய கணவன் அல்லது மனைவி. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் ஏற்கனவே சனி பகவான் இருக்கிறார். உங்கள் கணவன் அல்லது மனைவிக்கு, நீ திருமணமானவர்கள் என்றால் உங்கள் கணவன் அல்லது மனைவிக்கு ஏற்கனவே சனி பகவான் குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். சனி பகவான் 7ஆம் வீட்டில் அமர்ந்தாலே அந்த கணவன் அல்லது மனைவிக்கு சில குழப்பங்களை ஏற்படுத்துவார். என்னத்தை கண்டோம் இந்த திருமணத்தை செய்து அப்படின்ற வகையிலே மனதை சஞ்சாரம் செய்ய வைத்து விடுவார். இதிலே பற்றாக்குறைக்கு ராகு வேறு வந்து அமர்கிறார். அப்பொழுது அங்கே என்ன நடக்கும்? நிச்சயமாக பிறர் மீது ஒரு ஆசைகளை தூண்டக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்து விடுவார். அதனால் இந்த சிம்மராசை சேர்ந்தவர்கள் கணவன் அல்லது மனைவியிடத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வைப்பது நல்லது. ஏனென்றால் ஏதேனும் ஒரு வகையிலே சிலருக்கு இரண்டாவது திருமணம் கூட நடக்கக்கூடிய வாய்ப்பை தந்து விடுவார். அல்லது ஏதாவது ஒரு உறவை தந்து அந்த உறவை கடைசி வரை நீங்கள் மெயின்டைன் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை தந்து விடுவார். இது சிம்ம ராசிக்கும் பொருந்தும். சிம்ம ராசிக்கு 7ஆம் வீட்டுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய சனி பகவானை கொண்டவர்களுக்கும் பொருந்தும். அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. கணவன் மனைவி இருவருமே நீங்கள் உங்கள் குடும்பத்தை பற்றி சிந்திக்க வேண்டும். சிறிய ஆசைகளுக்கு இடம் கொடுத்து எதிர்கால வாழ்க்கையை நீங்கள் பாழாக்கி கொள்ளாமல் பாதுகாத்துக் கொள்வது உங்களது கடமை. குறிப்பாக கணவனை இழந்த அல்லது மனைவியை இழந்த இந்த நபர்களிடத்தில் நீங்கள் உறவை நாடி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிறைய பேருக்கு ஏற்படும். அதனால் திருமணம் ஆனவர்கள் கொஞ்சம் கவனம் தேவை. அதே போல் திருமணத்திற்காக காத்திருக்கின்ற வாலிப பிள்ளைகள், உங்களை விட வயது மூத்த ஆணோ அல்லது பெண்ணோ இவரிடத்திலே நீங்கள் உறவை தேடி சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். கவனமாக இருக்க வேண்டும். அது உங்களது திருமண வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கிவிடும். ஏனென்றால் ராகு கேது என்பது ஒரு விஷ பாம்பு என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர்கள் நிறைய ஆசைகளை தூண்டுவார்கள், உங்களுக்கு அள்ளி தருவார்கள். ஆனால் அதிலே விஷம் இருக்கும் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல வாரா கடன்கள் எல்லாம் வசூலாகும். உங்களுக்கு இதுவரை நீ கொடுத்துவிட்டு வாங்க முடியாத கடனெல்லாம் வசூலாகும். சொத்துக்களை வாங்கி விற்க முடியாத சூழ்நிலை இருப்பவர்களெல்லாம் விற்று காசாக்கி நீங்கள் பலன் பெறலாம். விவசாயத்தில் இருக்கின்ற அனைத்து துறையினருக்குமே நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. மருத்துவத்துறை சார்ந்தவர்கள், கலைத்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் யோகமான நேரம். குறிப்பாக நாட்டியத்துறை சார்ந்தவர்களுக்கு இது ஒரு அற்புதமான நேரம். நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. நடிப்புத்துறை சார்ந்தவர்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. முன்னேற்றமான ஒரு காலகட்டமாக இந்த 1.5 ஆண்டு காலம் விளங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இந்த 1/1/2026 முதல் 6/3/2026 வரை உள்ள காலகட்டம் என்பது இந்த சிம்மராசியை சேர்ந்தவர்கள் மிகுந்த மிகுந்த கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உடல் ஆரோக்கியத்திலும் அல்லது உங்களது பழக்க வழக்கங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டங்களிலே நீங்கள் கவனக்குறைவாக இருந்தால் சில பிரச்சனையை விலைக்கு வாங்கி அதை நீங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் சுமந்து செல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவீர்கள் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். சிவனை தொழுங்கள், சிவனை வழிபாடு செய்யுங்கள். நவகிரகங்களுக்கு சென்று நீங்கள் ராகு கேதுக்கு வழிபாடு செய்யுங்கள். சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். இந்த தோஷங்கள் விலகி நீங்கள் நன்றாக உங்கள் வாழ்க்கையிலே முன்னேறலாம் என்பதை கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.